வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது. பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
February மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாகவே இவங்க வந்து ரொம்பவுமே சுறுசுறுப்பான நபர்கள். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். கோபமும் மனச்சலனமும் இவங்களுடைய பலவீனமாக இருக்கும். எப்போவுமே இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சல மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக இந்த காரிய ரீதியான விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது அதிகமாக தென்படும். என்னதான் இவங்க வந்து டேலண்டான மனிதர்களாக இருந்தாலும் கூட மனதளவில் அது சார்ந்த விஷயங்களில் ஒரு இனம் புரியாத பயமும் பதற்றமும் இவங்களை உருக்கி எடுத்துரும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பற்றி அதிகமாக புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய பலமும் சரி பலவீனமும் சரி இவங்களுடைய காரியத்திறன் தான். பலராலும் முடிக்க முடியாத கடினமான காரியங்களை கூட இவங்க சுலபமாக முடிச்சிருவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் எப்போவுமே இருக்கும். மற்றவங்களாம் ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுது ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏன் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கணும்னு ஒதுங்கி போக ஆரம்பிச்சாங்க. ஆனால் இவங்க வந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. காரியத்தில் இறங்கியாச்சு, அதை வந்து முழுவதுமாக முடிச்சிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா மற்றவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இருக்காது. தன்னால் முடிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அதை எப்படி போய் முடிக்கணும் அப்படிங்கிற வழிகளையாவது சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு காரியத்திறன் அப்படிங்கிறது கச்சிதமாக வேலை செய்யும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு தன்னம்பிக்கையும் மனோதிடமும் மிகவும் குறைவு.
தன்னைத்தானே பல நேரங்களில் குழப்பிக்கொள்வாங்க. எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் இவங்களை அறியாமலே இவங்களுக்குள்ள ஒரு மாதிரியான மனச்சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். பதறிய காரியம் சிதறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நிலைகளை உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக பார்க்க முடியும். ஒரு மாதிரியான அவசர குணம், எல்லாத்துலேயும் வேக வேகமாக அவசர அவசரமாக இறங்கிடுவாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி போய் நம்ம நின்றுடணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் கூட இவங்களுக்கு அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். இது என்னன்னா தடுமாற்றம் தான் இவங்களுடைய பிரச்சனை. இவங்களை அறியாமலே ஒரு மாதிரியான தடுமாற்றத்துக்குள்ளே இவங்க இடைப்பட்ட நிலையிலேயே மாற ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க இயற்கையாகவே காரியத்திறன் மிகுந்தவங்க, ஆனால் சஞ்சல மனப்பான்மை கொண்டவங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டு விஷயங்களையும் இவங்க சரியாக பேலன்ஸ் பண்ணிட்டாங்கனாலே இவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது ஒரு சாதகமான வகையில் இவங்களுக்கு பெரும்பாலும் அமைஞ்சிடும். இந்த உணவு சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, அளவெடுத்தார் போல தான் எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. தேவையில்லாத உணவுகள் மேலே இவங்களுக்கு பெருசாக விருப்பம் அப்படிங்கிறது ஏற்படாது. பொதுவாக இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் சிலர் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. இன்னும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது, கிடைச்சதெல்லாம் சாப்பிட்றது, ஒரு உணவு பிரியராகவே இருப்பாங்க. ஸோ இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நிலைகளை இவங்களை பண்ணும். ஒரு சிலர் வந்து ரொம்பவுமே கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கட்டுக்குள்ளேயே அடங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களை பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த மிதமான உணவு பழக்கங்களையும் பழகிக்கொள்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்களை பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த அம்மா சென்டிமெண்ட் மற்றும் உடன்பிறப்புகளுடைய சென்டிமெண்ட் அப்படிங்கிறதும் அதிகம். அம்மா மேலே எப்பவுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும், அம்மா மேலே நல்ல மதிப்பு மரியாதை, நல்ல அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் உடன்பிறப்புகள் மகிழும் ஒரு அதீதமான பற்று கொண்டவங்களாகவே இருப்பாங்க. பெரும்பாலானோருக்கு இந்த காலகட்டங்களில் உடன்பிறப்புகளோடு சேர்ந்து செயலாற்றக்கூடிய நிலை அப்படிங்கிறதும் ஏற்படும். சில காலங்களுக்காவது இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களும் இவங்களுடைய உடன்பிறப்புகளும் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். அதே போல் பேச்சுவார்த்தைகளில் வசீகரத்தன்மை கொண்டவங்க, இவங்களுடைய சொல்லில் எப்போவுமே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட திடமான பேச்சுக்களை எதிர்பார்க்க முடியாது, சும்மா ஏனோ தானோ அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் மற்றவர்கள் இவங்க சொல்கிறத இவங்க பேசுகிறத கவனிப்பாங்க. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு தனி பேச்சாற்றல் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் இவங்களுக்கு வந்து ஆசை உணர்வுகள் அதிகம். மனமா புத்தியா அப்படின்னு வரும்பொழுது மனதிற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுடைய மனசை இவங்களுடைய ஆசையை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஏதாவது ஒரு விஷயத்தின் மேலே இவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ஆசை, எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்கள் உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க இவங்களுடைய ஆசைக்கு அடிமையாகாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து சலனத்தன்மை பெறதே பார்த்தீங்கன்னா இந்த ஆசைகளால் தான் இருக்கும். ஒரு மாதிரியான ஒரு கற்பனைகளுக்குள்ளே போய் சிக்கிப்பாங்க. தன்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ளே மட்டும் வசித்து வருவாங்க. ஆனால் இந்த ஆசை உணர்வுகள் இவங்களுக்கு ஏற்படும் போது இவங்க கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது.
பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இவங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதைகள் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். வெளியிடங்களில் இவங்களுக்கு உண்டான மரியாதைகள் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு சாதகமான நிலைகளை வேலை செய்யும். பெரும்பாலும் இவங்கக்கிட்ட வந்து எல்லாருமே நட்பு பாராட்டியே இருந்து வருவாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்களுக்கு மற்றவங்களோடு விரோதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுறது இல்லை. மற்றவங்களோடு நார்மலாக இருக்கக்கூடிய அரசல் புரசலான விஷயங்களை பார்க்கலாமா இல்லாமல் பகை, விரோதம், குரோதம் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுறது இல்லை. அதே போல் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் இவங்க வந்து ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவும் அறிவியல் பூர்வமான ஆன்மீக சமாச்சாரங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த அசையா சொத்துக்கள் வகையில் இவங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு மரியாதை, அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உருவாகும். உங்களுடைய வாழ்க்கையில் சுய சம்பாத்தியத்தின் அடிப்படையில் வீடு, நிலம், பூமி, வாகனம் போன்ற விஷயங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் அதுவே சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தாக்கங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த சொத்து சுகங்கள் வகையில் மதிப்பு மரியாதைகளை இழக்கக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவாங்க. ஜென்ரலாக இந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த அசட் வைஸ் பெனிஃபிட் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்க இந்த பகட்டான விஷயங்கள், பொய் சார்ந்த விஷயங்கள், நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபட மாட்டாங்க. முடிந்த அளவுக்கு நேர்மையான வழியில் காரியம் மாற்றக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஆனால் பழமொழியே இருக்குது இல்லைங்களா, நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து உண்மையான கடினமான உழைப்பாளிகளாக இருந்தும் கூட உங்களுடைய வாழ்க்கை நிலை, குறிப்பாக பொருளாதார நிலை அப்படிங்கிறது பெரிய அளவில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதே கிடைக்காது. ஆனால் அதே நேரம் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது எப்போவுமே பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். அது இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது படிப்படியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் அமையும். இவங்க வந்து கீழே விழுந்துடவும் மாட்டாங்க. அதுக்காக சடனாக இவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது மேலே போகவும் செய்யாது. ஒரு படிப்படியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை பெரும்பாலும் அமையும் எல்லா விஷயங்கள்லையுமே. குறிப்பாக பொருளாதாரம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதை அதிகமாக பார்க்க முடியும். இயற்கையாகவே இவங்களுக்குள்ள ஒரு விதமான யூகத்திறன் அப்படிங்கிறது இருக்கும். தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க எப்போவுமே வருங்காலம் பற்றி அதிகம் கவலைப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. செய்கிற செயல் அனைத்துமே பார்த்திங்கன்னா எதிர்காலம் குறித்து தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்ககிட்ட குடும்ப பற்று அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் அரவணைப்பை பெற்றவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்களாகட்டும், உடன்பிறப்புகளாகட்டும், கணவன் மனைவி உறவு முறைகளாகட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலாகட்டும், அனைத்துமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையிலாம் பெரும்பாலும் அமையும்.
நார்மலாக இருக்கக்கூடிய இந்த அரசல் புரசலான விஷயங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் ஜென்ரலாக கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த உறவு முறைகளில் இவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய அமைப்புகளை தான் செயல்பட்டுட்டு வரும். பர்சனல் ஜாதகத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா தான் இந்த உறவு முறைகளில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். மற்றபடி ஜென்ரலாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப உறவுகள், உறவு முறைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய வகையில் தான் அமையும். ஸோ ஓவராலாக இந்த February மாதம் ஒன்று முதல் பதினாலாம் தேதி வரை பிறக்கக்கூடிய உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது, உங்களுடைய புற வாழ்க்கை அப்படிங்கிறது வெளியே இருந்து பார்க்கக்கூடியவங்க நல்ல மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையும். ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய மனநிலையானது கொஞ்சம் சஞ்சலத்தன்மையோடு இருக்கும். அதாவது கீதை ஒன்று சொல்லும், தனக்குத்தானே நண்பன் தனக்குத்தானே பகைவன் அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த நிலை தான் இந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு. அதனால் எந்த அளவுக்கு இவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு சமநிலையோடு செயல்பட்டு வர்றாங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட வாழ்க்கையில் ஒரு சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.